Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் பச்சை பயிரை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பச்சை பயிர் வடை எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடலாம். அதில் நாலு பல் அளவு தேங்காவை எடுத்துக்கிடலாம். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வெள்ளைப்பூடு தோல் உரிக்காமையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஊற வச்சுருந்த பச்சை பயிரை இதோடையே ஆட் பண்ணிக்கிறலாம். நான் ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை பயிரை நான் சேர்த்துருக்கேன். அந்த அளவுக்கு மட்டும் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் பொருளெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இதை வேறொரு பவுலில் மாற்றிக்கிடலாம். நீங்கள் இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சிங்கன்னா வடை வந்து சூப்பராக வரும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இப்போ உப்பு எல்லாமே கலந்து வர்றாப்புல நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டு திரட்டிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி வடை ஷேப்புக்கு தட்டிக்கிறலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ சூடான ஆயிலில் நம்ம போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலர் வந்து கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கலரும் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி மீதம் இருக்க மாவுகளையும் நாம் இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பச்சை பயிர் வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு விட சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.